ஒரு எந்த மனிதனுக்கு வயிற்றுல பசி தெரியுதோ அந்த மனிதன் மட்டுமே சமுதாயத்தை மாத்துவான். உங்களுக்கு வாழ்க்கையில ஆரம்பத்துல வறுமை என்பது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த வறுமை பல விஷயங்களை கத்துக் கொடுக்கும். வறுமைனா சாப்பாடு இல்லாம இருக்கிறது வறுமை இல்லை. அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே கஷ்டப்படுவதற்கு வறுமை என்கின்ற பெயர். சாப்பிடலாம், ஆனா அத்தியாவசிய தேவை இல்ல. நான் ஒரு பெரிய ஒரு டென்னிஸ் கிளாஸ் ஷூ வாங்கணும்னு நினைச்சேன், வாங்க முடியல, அது வறுமை. இல்லம்மா அவங்க சொன்னாங்களே, நான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனேன், ஓடுற கூட ஸ்கூல் இல்ல, ஷூ இல்ல, வறுமை. அதனால் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வறுமை என்கின்ற ஒரு பசி உங்க வயிற்றுல இருக்கு. நீங்க அப்படியே அதை பயன்படுத்தி அதை ஊக்கமாக எடுத்து அதன் மூலமாக அதை வெறியாக அதை மாற்றி இன்னும் படித்து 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 வாழ்க்கையில பெரிய மேதைகளாக நீங்கள் வர வேண்டும். கல்வி ஒன்று மட்டுமே உங்களை உயர்த்தும், வேற எதுவும் உங்களை உயர்த்தாது. அதனால கல்விக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், கஷ்டப்படணும், படிக்கணும். ஏன்னா ஒரு சைனால ஒரு நல்ல ப்ராவர்ப் சொல்லுவாங்க, nobody died because of hard work. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு யாரும் செத்து போனதா உலக சரித்திரத்துல யாருமே எழுதல. சோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கெட்டது நடக்கும் உலக சரித்திரத்துல கிடையாது. சோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால இந்த குழந்தை செல்வங்கள் இங்க இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு படிக்கணும். ஏன்னா எல்லோருடைய எதிர்பார்ப்பு உங்க மேல இருக்கு.